Hi everybody, சற்று முன் சன் பிக்சர் அதிரடி அப்டேட். நாளை கூலி படத்துடைய அப்டேட் இருக்கு. ரசிகர்கள் கொண்டாட்டத்தில். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போக முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. உங்களுக்கு தெரியும், superstar rajinikanth அவர்கள் இப்போ கூலி படத்துல முடிச்சுட்டு ஜெயிலர் டூல பிஸியா இருக்காங்க. இந்த நிலையில சன் பிக்சர் பார்த்தீங்கன்னா அதிரடியா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு பிரம்மாண்டமான அப்டேட் இருக்கு, நம்ம கூலி படத்துடைய அப்டேட் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. சன் பிக்சர் இப்போ அதிரடியா நாளைக்கு என்ன அப்டேட் அப்படின்னு இப்போ ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்காங்க. கண்டிப்பா ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு தகவல் கேள்விப்பட்டிருந்தோம். நிறைய திரையரங்க உரிமையாளர் முக்கியஸ்தர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் டேட்டை வெளியிடுங்க, அப்பதான் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பெரிய பெரிய நடிகருடைய படங்கள்லாம் வருது, அதை நாங்கள் கமிட் பண்ணிட்டு அப்புறம் கூலி படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, நாங்கள் கூலி படத்துக்காக தான் ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அதனால ரிலீஸ் டேட் அறிவிச்சா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நாங்கள் மற்ற படங்கள்ல கமிட் ஆக மாட்டோம், நாங்கள் தலைவருடைய படத்தை தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லா முக்கியஸ்தர்களும் நம்ம சன் பிக்சருக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் இப்போ அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் ஃபோர்டீன்த் அன்னைக்கு டீசர் கூட அவங்க ரிலீஸ் டேட்டையும் அறிவிக்கலான்னு இருந்தாங்க. கண்டிப்பாக இது ரிலீஸ் டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆகஸ்ட்ல இவங்க முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க, ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக கூலி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. மேபி அதுவாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதை பற்றி அப்டேட்டாக இருக்கும்? இல்லை ஃபர்ஸ்ட் சிங்கிளா, இல்லை ஏதாவது கிளிம்ஸ் போல விட போகிறாங்களா, அது கூட ரிலீஸ் டேட்டா, இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ மாதிரி வெளியிடுவாங்களா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஏன்னா நான் இப்போ ட்ராவலிங்கில் இருக்கேன். அதனால சரி ரசிகர்களுக்கு தெரியப்படுத்ததான் இப்போ அதிரடியாக இந்த வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.